ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பரான சுவையான மொறு மொறுன்னு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்பவும் சுலபம். நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும் கெடாமல். நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நாம் இந்த முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். இப்போ அதை நாம் வறுத்துக்கலாம். வறுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா கேர்ஃபுல்லாக ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லா உளுந்துமே வறுபட்டு வந்துடணும். நல்ல ஒரு வாசனை வரும். அதே சமயம் தீஞ்சிடக்கூடாது, பார்த்துக்கோங்க. இப்போ அது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த மிக்சி கப்பு ஏன் இப்படி இருக்குன்னு நினைப்பீங்க. பெருங்காயத்தூள் நான் கடையில் வாங்க மாட்டேன். எப்போதுமே வீட்டில் கட்டி பெருங்காயமாக வாங்கி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்குவேன். அந்த மெத்தடும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். முறுக்குக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்ப்போம். நான் இப்போ அது சேர்க்காம பெருங்காயத்தூள் அரைச்சி எடுத்துக்கிட்ட அதே மிக்சி கப்லேயே நான் உளுந்தையும் அரைச்சிக்கிறேன். உளுந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பவுடர் பண்ண முடியுமோ பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் நல்லா சலிச்சிக்கணுங்க. நல்லா மாவை சலிச்சு எடுத்துக்கிட்டு முறுக்கு செய்ய ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெயில் வெடிக்கும். அந்த உளுந்து மாவில் லைட்டாக திப்பி இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் 1க்கு 2 தடவை சலிச்சு எடுத்துக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம முறுக்கு எண்ணெயில் பிழிஞ்சு விடும் பொழுது வேகும் பொழுது வெடிக்கும். அது இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும்னா 1க்கு 2 தடவை சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இது 2வது தடவை சலிக்கிறேன். சலிக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் கப்பி வருது பாருங்கள். இதில் வர கப்பியை நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு கிடச்சிருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுதா, நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க உளுந்து மாவு. அடுத்ததாக நம்ம இதில் கலக்க போகிறது உளுந்து மாவோட அரிசி மாவு கலக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ அரிசி மாவு 3 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 4 கப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் உளுந்து அதிகமாக இருக்கட்டும், அந்த ஃப்ளேவர் நல்ல வாசனை நல்லாயிருக்கும். அதனால் நான் 3 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் உளுந்து மாவுக்கு 3 கப் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போ சேர்த்துருக்கேன். இந்த உப்பு தூளுமே நான் வீட்டிலே ரெடி பண்ணது. இப்போ கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்படுற மாதிரி ஜீரகமோ எள்ளோ அல்லது ஓமம் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம். ஆனால் இந்த எள்ளு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும் அந்த உளுந்து முறுக்குக்கு. தேங்காய் எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். லைட்டாக சுட வச்சு சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூடு வேணால், ஒரு வெதுவெதுப்பான சூட்டில் சேர்த்துக்கோங்க.
அப்புறம் நல்லா இந்த எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இதை மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ தண்ணி சுடலாம் வைக்கலை, நார்மல் வாட்டர் தான் ஊற்றிருக்கேன். நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். ஒரே டயத்துலேயே அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் நல்லா செட் ஆகாமல் போயிடும், ரொம்ப லூஸ் ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும் நம்ம எடுத்துக்கிட்ட மாவு. லைட்டாக கையில் ஒட்டுது, ரொம்ப டைட்டாகவும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிழியறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இது மாதிரி உருட்டவும் வரும். இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். பார்க்கும் பொழுது லைட்டாக இந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மையோடு இருந்துச்சுன்னா முழுக்க பிழியறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். செக் பண்ணிக்கோங்க. மாவு காயாமல் இருக்கிறதுக்கு மூடி போட்டுருங்க. ரேஷன் கடை பாமாயில் யூஸ் பண்ணுறதுனால ஒரு எலுமிச்சை சைஸ்க்கு புளி எடுத்து போட்டிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஈர துணி இதை மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க மூடி போடுறதுக்கு. அப்போ தான் மாவு காயாமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதை மாதிரி பிழிஞ்சு பாருங்கள். முதல்ல கரெக்டாக எனக்கு வந்திருக்கு. உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு எந்த அச்சு பிடிக்குமோ அந்த அச்சில் நீங்கள் இந்த மாதிரி முறுக்கு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த மாதிரி கொதிக்கட்டும். அதாவது பாமாயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை மாதிரி புளி யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அதனுடைய கெட்டத்தன்மை எடுத்துடும். அதுக்கு தான் நம்ம அதாவது முறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. பாமாயில் பார்த்திங்கன்னா நெய் மாதிரி உறையும். அந்த உரையிற தன்மையெல்லாம் இதை மாதிரி புளியை சேர்த்து கொதிக்க விடும் பொழுது முறிஞ்சி வந்துடும். நீங்கள் ஒரு பிளேட்லேயே எதுலையாச்சும் இதை மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டும் அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை நேரடியாக நீங்கள் எண்ணெயில் பிழிஞ்சு விடுறதா இருந்தாலும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அதுபோல் உங்களுக்கு பிடித்தமான அச்சிலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இது சின்ன சின்ன முறுக்காவும் சுட்டிருக்கேன், பெரிய அச்சிலையும் சுட்டிருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் கொதிக்கிறதெல்லாம் அடங்கின பிறகு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், உள்ள வரையும் வெந்திருக்குதுன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு வந்ததும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப செவந்துட்டால் கசந்து போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் எடுத்துக்கணும். இன்னும் பெருசாகவும் பிழிஞ்சிருக்கேன் பாருங்கள். நீங்கள் உங்கள் விருப்பம், உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம் டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, வேகமாக வச்சிடாதீங்க.
இப்போ எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த கலரில் எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் சிவந்துச்சுன்னா கசந்துடும் முறுக்கு. அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே நின்று முறுக்கு பிழிஞ்சு எடுக்கிற வரையும் ஒரு வேலை தான் நமக்கு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எந்த ரெசிபி வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், செய்து காட்டுறேன். நம்ம வீட்டில் செஞ்ச முறுக்கு எப்படி இருக்குன்னு இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பரான உளுந்து முறுக்கு பார்த்தோம். வீடியோ ஆரம்பத்துலேயே நான் சொல்லியிருந்தேன் பெருங்காயத்தூள் வீட்டிலே எப்படி செஞ்சிருந்து இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு, அதையும் இப்போ பார்க்கலாமா? ரொம்ப டேஸ்டியான இந்த முறுக்கையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் குழந்தைங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. பெருங்காயத்தூள் கடையில் வாங்காமல் பெருங்காயத்தூள் எப்படி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறதுன்னு ஏற்கனவே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் நான் வறுத்துட்டு செய்து காமிச்சிருப்பேன். இது வறுக்காமல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்ச நாளே ஹார்டாகிடும். வீட்டில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டோன்னா. இப்போ இதை மாதிரி கட்டியாக இருந்துச்சுன்னா 2 பச்சை மிளகாய் போட்டு ஒரு பாக்ஸில் மூடி வச்சுக்கோங்க. ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாகிடும். இப்போ அதை மாதிரி உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக எடுத்து வச்சு பார்த்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாகிடும். நான் தான் பண்ணுவேன். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பரான டிப்ஸு. இதுக்காகவே எனக்கு ஒரு லைக் கொடுக்கலாம். இப்போ நான் இந்த பாக்ஸில் கொஞ்சமாக இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு தான் நான் இந்த மாதிரி காய வச்சு வச்சுருக்கேன். இது 1 hour நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு காமிக்கணும்னு தான் நான் அந்த பாக்ஸில் உள்ளதையும் நான் இப்போ எடுத்து காமிச்சேன். அது அதே மாதிரியே நான் வச்சு யூஸ் பண்ணுவேன். இப்போ சாம்பாருக்கு போடுறதா இருந்தால் அப்படியே அதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ இது பொடி செய்கிறதுனால இதை மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கையால் இழுக்க முடியுமோ இழுத்து இதை மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு பரப்பி வச்சுக்கிடுங்க. ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்துடும். இது நான் இப்போ வறுக்க போகிறது இல்லைங்க, அப்படியே ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம் இதை மாதிரி 1 மணி நேரம் வெயிலில் காய வச்சு இதை மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. கடையில் வாங்குறதை விட ரொம்ப வாசனையாக இருக்கும், வாசனை அப்படியே இருக்கும் நமக்கு. ரொம்ப சூப்பரான இந்த பெருங்காயத்தூள் செய்முறை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பெருங்காயத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா தான் வாசனை அப்படியே இருக்கும். நீங்கள் வெயில் இல்லாத இடத்துல இருக்கீங்கன்னா நிழலோட்டமாக வீட்டிலையே கூட நீங்கள் சும்மா வச்சுட்டு பிளேட்டில் வச்சிட்டிங்கனாலே ஒரு 2 நாள்லேயுமே ட்ரை ஆகிடும். பெருங்காயத்தை பொறுத்தவரை நமக்கு நல்லாவே தெரியும், அதனுடைய தன்மையே சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். இதை மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.